நீங்க சொல்றத புரிய மாட்டேங்குது சாரி நமஸ்காரம் அனைவருக்கும் வணக்கம் நான் சினிமையில முதல்ல சொல்றேன் தமிழ் கரெக்டா இருக்காது மன்னிச்சிருங்க நான் சினிமையில நடிக்க ஆரம்பிச்சுல இருந்து அதுக்கப்புறம் எங்க போனாலும் சினிமாக்கு போனாலும் இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் எங்கேயே போனாலும் யாராவது வரும் நீங்க അമ്മ ഒരു ഒരു സ്റ്റിൽ സ്റ്റിൽ സെൽഫി എടുത്തിട്ട് കൊച്ചു നാൾക്ക് മുന്നാടി ഞാൻ ഹൈദരാബാദ് എയർപോർട്ടിൽ നിൽക്കുമ്പോ ഒരു ഫാമിലി എങ്ങിട്ട് വന്നിരിച്ചു പതിലേഴില് ഒരു ഏജ് ആണ് ലേഡി സോറി ഏജ് ആണ് ലേഡീന എന്നോട് ഒരു പത്ത് വയസ്സ് കമ്മിത്താണ് അവരത് കേട്ടാറ് മഞ്ചളത്തെ കുറിച്ചൊന്നെ ஆக்சுவலி எனக்கு புரியல என்ன என்னம்மா புரியல நீங்க அந்த மஞ்சளத்தியோட புருஷன் தானே இல்ல இல்லம்மா என் ஒய்ஃப் பேரு நான்சி அதல்ல சார் நீங்க அந்த கர்ணன் படத்துல ஓகே ஓகே ஆமா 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 ஆமாங்க நான் தான் ஐயோ ரொம்ப பிடிக்கும் சூப்பராக பண்ணியிருக்கு நல்லா இருக்கு ஒரு சில்லர் எடுத்துட்டு போயாச்சு அதுக்கப்புறம் நான் அதை பத்தி யோசிச்சேன் ஏன் எப்போ இந்த யார் இப்போ வரைக்கும் ஒரு கேரக்டர் பேர் சொல்லி என்ன வந்தது மீட் பண்ணது கிடையாது அது என்னமோ பார்த்தா அப்பதான் புரியுது எல்லாம் எனக்கு ஆக்டிங்ல என்னோட ஒரு ஸ்டைல் இருக்கு அதே வச்சுக்கிட்டு எல்லா படத்திலும் அதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருக்கு ஏதோ மேடையில ரஜினி சார் சொன்ன மாதிரி ஸ்டாப் ஷோட்ஸ் வச்சுக்கிட்டு நடிக்கிற மாதிரி ஆனா இந்த கர்ணன் படத்துல வந்து போத்தா அது

അവർക്ക് മാനസാർ പടം പാത്താ നിങ്ങൾ ഒന്ന് നോട്ട് പണിയിരിക്കുക ഒരു സൂപ്പർ ഹിറ്റ് പടം മുടിഞ്ഞ് ഓഡിയൻസ് വെളി വരുമ്പോൾ അവര് എക്സലന്റ് സൂപ്പർ പെർഫെക്റ്റ് അപ്പം സൊല്യൂഷൻ താ വെളി വരും ആന മാരി സാറോടെ എല്ലാ സൂപ്പർ ഹിറ്റ് പടത്തുക്കും ഓഡിയൻസ് വെളി വരുന്നത് നെഞ്ചിക്കുള്ള വലിയ ഒരു വെയിറ്റ് വെച്ചിട്ട് ഏതും ആർക്കും അത് പേസ് പിടിയാ ഒരു പടം പിടിച്ചേക്കുമ്പോൾ வாழ பார்த்து வெளியே வந்தவங்க கூட அப்படி தான் போயிட்டே இருக்கு அது அந்த படம் நம்ம தியேட்டர் விட்டு வெளியே வரும்போது நமக்கு கூடவே அந்த படம் வரும் அந்த கேரக்டர்ஸ் வரும் அந்த லொக்கேஷன் அந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும் நம்மளை ஹோன் பண்ணிட்டே இருக்கும் கண்டிப்பா இந்த படமும் தியேட்டர் விட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த படம் பார்த்து நீங்க வீட்டுக்கு போகும்போது அந்த படம் உங்க கூட வீட்டுக்கு வரும் உங்க கூடவே ரொம்ப நாள் உங்க மனசுல இருக்கும் ஷோர் சார் அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் Thank you. Thank you. Thank you so much, sir. We request you to stay back while we invite Mr. Balaji from Jagadambi Films to come and felicitate, sir.